வணக்கம், big topic with Karthick Maayakumar. கேரளால ரெண்டு நிகழ்வுகள் பிளஸ் ஒன் மாணவி மாணவன் சார்ந்து அரங்கேறி இருக்கு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா டியூஷன் டீச்சர் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. சரக்கு ஊற்றி கொடுத்து அந்த பையனை மயக்கமாக்கி சீரழிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் என்எஸ்எஸ் ப்ரோக்ராம்னு சொல்லி ஒரு மாணவியை கூப்பிட்டு ஒருத்தன் அத்துமீறி இருக்கான், அவனும் டீச்சர் தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த கண்டென்ட்டை சூஸ் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு இந்தந்த கண்டென்ட் கொடுக்குறோன்னா அதுக்கு இந்த அளவு முக்கியத்துவம் இருக்கணும், அதில் வேலிடான விஷயங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு தேடுவோம். குறிப்பாக சமுதாயம் சார்ந்த பல பிரச்சனைகள் சார்ந்தோம், இல்லை இங்கே நடக்கிற கொடுமைகள் சார்ந்தோம் எடுத்து சொல்கிற மாதிரி அந்த குறிப்பிட்ட மேட்டர் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை எடுத்து கண்டென்ட்டை மக்கள்கிட்ட தொகுத்து வழங்கும். அது போல் எப்போ இந்த உரிய கண்டென்ட்னு சொல்லிட்டு நாங்கள் தேடுதலை முற்பட்டாலும் அப்போ ஒரு மாநிலத்தை மட்டும் எங்களால் தவிர்க்கவே முடியாது. ஏன்னா வினோதமாக பல விஷயங்கள் நடக்கும் இந்த உலகத்தில். இப்படிலாம் நடக்குதான்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட மாநிலத்தில் நடக்கிற நிகழ்வுகளை பார்த்து நம்மளை நம்ம கேள்வி கேட்டுப்போம். அப்பேற்பட்ட மாநிலமாக திரும்ப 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 திகழ்ந்துகிட்டு இருக்கு கேரளா. கேரளாவில் ஒரு டியூஷன் டீச்சர் இப்போ ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கான். அவ்வளோ கொடுமையாக இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க இருக்காங்களே, ஒரு பையன் ஒரு பொண்ணு, இவங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த ரெண்டு நிகழ்வுகளும் அமைஞ்சிருக்கு. இதில் மொதல் நிகழ்வு உச்சக்கட்ட கொடுமையானதுங்க. ஒரு ப்ளஸ் ஒன் பையன், பதினாறு வயசு, கேரளாவை சேர்ந்தவர். ஆக்சுவலாக இந்த ரெண்டு வழக்குகளும் மைனர் சம்மந்தப்படுது அப்படின்றதுனால அவங்களோட அடையாளம் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஃபோட்டோஸை யூஸ் பண்ணலை. அண்ட் அவங்க இருக்கிற குறிப்பிட்ட ஏரியா இருக்குல்ல, அதையும் மென்ஷன் பண்ணாமல் இருக்கும். ஸோ இது சார்ந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து ட்ராவல் பண்ணலாம். இந்த ப்ளஸ் ஒன் பையனோட செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு திடீர்னு. அந்த பையனோட பேரண்ட்ஸ் இதை கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவன் இப்படிலாம் இருக்க மாட்டானு, இந்த கொரோனால டியூஷன் போயிருந்தான், நடுவில் வந்த மேஜர் சேஞ்ச் பார்த்தீங்கன்னா அதுதான். அப்படி இருக்கிறப்ப எதுக்கு பையன் எப்படி பிஹேவ் பண்ணுறான், ரொம்ப மூடியாக இருக்கான், மற்றவங்க அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்றான், ஒரு மாதிரி பதட்ட நிலையிலே இருக்கான், புரியலையேன்னு சொல்லிட்டு அந்த பையனோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பையன் படிக்கிற ஸ்கூல் இருக்குல்ல, அங்கே போய் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க, இது போல் பையனோட பிஹேவியர்லாம் ரொம்ப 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 அப்நார்மலாக மாறிக்கிட்டு இருக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியல, நீங்கள் கூப்பிட்டு விசாரிங்க, நீங்கள் எதனா ஸ்கூலில் பேசுனீங்களா, அதுன்னு பல கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு அந்த ஆசிரியர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, இல்லைங்க ஸ்கூலில் உங்கள் பையனை நாங்கள் பெருசாக கண்டிக்கலாம் இல்லை, திட்டுறது கிட்டுறதெல்லாம் ஓகே, அது சொல்லி கொடுக்குறது ஒரு பகுதியாக போயிடும், ஆனால் இது போல் மூடியாக இருந்தாலும் உங்கள் பையனை நாங்களே பெருசாக பார்த்ததில்ல, இப்போ நீங்களும் அதை தான் சொல்கிறீங்க, நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்ட்டு அந்த பள்ளி ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. என்ன தம்பி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையன் அந்த ஆசிரியர்கள் கிட்ட பெருசாக எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்காப்புல. இல்லைங்க நான் எப்பவும் போல தான் இருக்கான்ற மாதிரி சொல்லி மழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறமா மனநல ஆலோசனை வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணப்படுது. ஏன்னா ஒரு பள்ளி மாணவ மாணவியோட மனநிலை மாற்றம் ஏற்படுறப்ப அந்த நேரத்தில் கவுன்சிலிங் அப்படின்றது அத்தியாவசியமான ஒன்று. ஏன்னா மெச்சூரிட்டி இல்லாத வயசு, அப்போ நாம தான் அவங்கள வழி நடத்தணும் அப்படின்றதுனாலேயே ஆசிரியர்கள் அந்த மனநல ஆலோசனைக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த பையனை போய் உக்காராப்புல அங்கே அந்த ஆலோசகர் இருப்பாங்களே, அவங்க ஒரு சில கேள்விகளை கேட்குறாங்க. இது போலாம் நடந்ததாக சொல்லப்படுது, நீங்கள் எதனா கடந்த காலங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்களா நெகட்டிவான விஷயங்கள், அது இதுன்னு பல விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த பையன் ஆரம்பத்தில் எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்காரு தயக்கத்திலேயே. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் போட்டு உடச்சிட்டு இருக்காரு. இது போல ஒரு பெண்மணி கிட்ட நான் டியூஷன் போயிட்டு இருந்தேன், அவங்க என்ன தப்பா யூஸ் பண்ண மாதிரி இருக்குன்னு அந்த பையன் சொல்லியிருக்காப்புல. அந்த ஆலோசகருக்கு உச்சக்கட்ட ஷாக்கு. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க, போக்சோன்றதை எவ்வளோ பெரிய சட்டமாக நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பையன் வர மைனர், பதினாறு வயசு தான் ஆகுது, ப்ளஸ் ஒன் பையன். ஸோ உடனே அந்த ஆலோசகர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த டீச்சர்ஸ்க்கே இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பையனோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்னங்க இது போல் உங்கள் பையன்கிட்ட விசாரிக்கிறப்ப இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாப்புல, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த பேரண்ட்ஸ் கொஞ்சம் கூட தாமதிக்காம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்படிதான் இருக்கணும், வெளியே தெரிஞ்சா பேரு கெட்டு போயிடும், அது இதுன்னு நம்ம ஏதாவது யோசிச்சனாக்கா குழந்தைங்களோட லைஃப் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ தன்னோட மகனுக்கு நேர்ந்திருக்க இப்பேற்பட்ட கதி சார்ந்து போலீஸார்ல புகாரை பதிவு பண்ணவே போலீஸார் உடனடியாக வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா போக்சோ ஆக்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்பீடியாக நடக்கும், அவ்வளோ லேசாலாம் விட்டுற மாட்டாங்க. சின்ன பசங்க சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் உடனடியாக ஆக்ஷன் மேற்கொள்ளப்படும், ரகசியம் பாதுகாக்கப்படும். குறிப்பா அந்த பாதிக்கப்பட்ட பையனோட பேரும் வெளியே வராது, பொண்ணோட பேரும் வெளியே வராது, எந்த குடும்பன்ற பேர் வரைக்கும் வெளியவே வராது. அவ்வளோ நிசப்தமாக நடக்கும். அதுவும் இந்த பாதிக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகள்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் நேரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. எதுக்கு பிரத்யேகமாக நம்பர்ஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சிறுவர் நலனை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நிறைய மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கோல, அங்கே நீங்கள் ஃபோன் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணி ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு துரிதமாக எல்லாமே நடக்கும். அப்பேற்பட்ட போக்சோ சட்டம் இந்த குறிப்பிட்ட டீச்சர் மேலே பாய்ஞ்சதுங்க. ஏன்னா போலீஸார் முதல்ல விசாரிக்கும் போதே தெரிஞ்சிடுச்சு அந்த டீச்சர் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டியூஷன் டீச்சரை அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் வயசு ரிவியல் பண்ணப்படுது, முப்பத்தி நாலு வயசு அந்த டியூஷன் டீச்சருக்கு. இதுக்கப்புறம் தாங்க போலீஸார் ஷாக்கிங்கான பல தகவல்களை வெளியிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த தகவல்களை நீங்கள் கேட்டீங்கன்னா இது போல ஒரு லேடி இருப்பாங்களா அப்படி நீங்களே திட்டி தீர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த டியூஷன் டீச்சர் இதுக்கு முன்னாடி ஒரு ஜிம்மில் ட்ரெயினராக இருந்திருக்காங்களாம். அங்கே வர்ற எல்லாருக்குமே இந்த ஒர்க் அவுட்டை சொல்லி கொடுக்கறது இது போல வேலையை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பேரலாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்கள கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கொரோனா டைம்னால என்னவோ இந்த ஜிம்மெல்லாம் மூடப்பட்டுச்சுல, ஸோ அதனால அவங்க வேலை இருந்தாங்களாம் தெரியல, டியூஷன் கிளாஸஸை எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க அதே பகுதியில் இருந்தபடியே. அப்படி டியூஷன் எடுத்துட்டு இருந்தப்ப சேர்ந்த பையன் தான் இந்த பதினாறு வயசான அந்த பிளஸ் ஒன் மாணவன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், கொரோனா டைம்ல பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருந்துச்சு. அப்போ லோக்கல்ல யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்க தான் அந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆசிரியர் ஆசிரியைகளை கருதப்படுவாங்க. அப்படிதான் அந்த பையன் அந்த டியூஷன் டீச்சரை நினைச்சிருக்கார் போல இருக்கு. அந்த மாணவனுக்கு மது ஊற்றி கொடுத்துருக்காங்களாம். டியூஷன் வந்த மாணவனுக்கு இப்பேற்பட்ட நிலைமை. மதுவை ஊற்றி கொடுத்து அந்த பையனை ஃபுல்லாக போதையோட உச்சத்தை கொண்டு போயிட்டு அந்த பையன் ஒரு கட்டத்தில் மயக்கம் அடைஞ்சிருக்காப்லையா. அதுக்கப்புறமா தான் அந்த பையனை பாலியல் வன்கொடுமைக்கு அந்த டியூஷன் டீச்சர் உட்படுத்தியிருக்காளாம். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போலீஸார் உறுதிப்படுத்துறாங்க. அதுவும் ஒரு தடவை இல்லைங்க, பல முறை இது போல அந்த பையனை இது போல பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த பக்கமும் தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. உச்சகட்ட கொடுமை. ஸோ போலீஸாரோட இப்போ அடுத்த கட்ட விசாரணை கோணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேடி இதுக்கு முன்னாடி ஜிம்மில் ட்ரைனராக இருந்தாங்களே, ஸோ அங்கே வரது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மேஜரான பசங்க தான். அதனால் அது சார்ந்து எதுவுமே பெருசாக சந்தேகம் போல. ஆனால் இவங்க டியூஷன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்களே, இங்கே இதே மாதிரி எத்தனை மாணவ மாணவிகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க எத்தனை நாளுக்கு முன்னாடி இங்கே இருந்தாங்க, இப்போ ஏன் இல்லை, இதுக்கான காரணம் என்ன, இல்லைன்னா அந்த ஒரே ஒரு பையன் மட்டும் தான் அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தாரா, இப்படி எல்லா தகவல்களையும் தோண்டி துருவி எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை இந்த பிளஸ் ஒன் மாணவனையும் தாண்டி வேற யாராவது இங்கே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பசங்க கிட்டையும் இவங்க இது போல மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்களா? இந்த விஷயம் சார்ந்த மிகப்பெரிய விசாரணை கோணத்தை போலீசார் இப்ப கையில் எடுத்திருக்காங்க. இப்ப அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்களா அந்த முப்பத்தி நான்கு வயது பெண்மணி, இவங்களை நீதிமன்றத்துல போலீசார் ஆஜர்படுத்திட்டாங்க. அந்த நேரத்துல போலீஸ் கஸ்டடிக்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஸோ அடுத்த நான்கு நாட்கள் வரைக்கும் இவங்க போலீஸ் கஸ்டடியில தான் இருக்க போறாங்க. அங்க விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கிறப்ப உண்மைகள் நிறைய கக்கப்படும் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஆனா இந்த பெண்மணி வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா போக்சோ சட்டம் பாஞ்சிட்டாலே பெயில் அப்படின்றது குதிரை கொம்பு தான். அப்படி இருக்கிறப்ப இவங்க முதல்ல பெயில் கிடைச்சி வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாம அந்த சிறுவனை மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஏன்னா போக்சோ ஆக்ட் பாயுது அப்படின்னா அந்த கல்பிரிட்டை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைங்க இருக்காங்களே, இவங்களை மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு உட்படுத்துவாங்க. இதை பிரைமரியா சொல்லுது சட்டம். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால இந்த வழக்கு இறுக்கமாக ஆரம்பிச்சிருக்கு அந்த பெண்ணுக்கு எதிராக. ஸோ நான்கு நாட்கள் வரைக்கும் போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்களா? இந்த கஸ்டடியில விசாரணை தகவல்கள் ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக வெளியே வந்துச்சுன்னா இந்த கேரள நரபலி சம்பவம் இருக்கு பாருங்க, அதுக்கப்புறம் கேரளாவை உழுக்க போற மிகப்பெரிய ஒரு நிகழ்வா இது அமையுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ஒரு சம்பவமே நமக்கு உச்சகட்ட ஆத்திரத்தை ஏற்படுத்துது. என்னடா இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கா அந்த லேடின்னு சொல்லிட்டு சரிண்டு கண்டென்ட் ரிசர்ச்சை முடிச்சுட்டு வெளியே வர நேரத்துல இன்னொரு விஷயம் கண்ணில் மாட்டுச்சுங்க. அதே கேரளாவில் நடந்தது தான். இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது அதே பிளஸ் ஒன், ஆனா மாணவி இந்த வாட்டி. என்னன்னா இந்த என்எஸ்எஸ்லாம் இருக்கும்ல, காலேஜ் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா என்எஸ்எஸ் என்சிசிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இது போல என்எஸ்எஸ் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு டீச்சர் ஒரு மாணவியை மட்டும் அழைச்சிருக்காப்லையா. அந்த மாணவியும் என்எஸ்எஸ் தானே சரின்ட்டு அவங்க கிளம்பி போயிருக்காங்க. போன அந்த பிளஸ் ஒன் மாணவி கிட்ட பாலியல் அத்துமீறல அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் ஈடுபட்டிருக்காராம். இந்த விஷயத்தை அந்த மாணவியை புகாரா பதிவு பண்ணியிருக்காங்க பெற்றோர் உதவியோடு. அதுக்கப்புறம் முதல் வேலையா அந்த மாணவியை மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு உட்படுத்துறாங்க. அந்த ப்ராசஸ் ஒரு பக்கம் போய் முடிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் இருக்காப்புல அவர் கைது பண்ணிட்டாங்க. இந்த நபர் மேலேயும் சாதாரண சட்டம் கிடையாது, போக்சோ சட்டம் தான் பாஞ்சிருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் காட்டணுமோன்ற ஒரு நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. இதான் உண்மை. ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம், ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். சமீப காலமாக ஒரு சில வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்களாம் டீச்சர்ஸை எதிர்த்து பேசுறது, அவங்கள கை ஓங்கிட்டு அடிக்க போகிறது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் கொடுமை என்னன்னா, அதெல்லாம் நல்ல ஆசிரியர் ஆசிரியர்கள் இருப்பாங்களா, அவங்க சார்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் கொடுமை.
இது போல ஒரு சில ஆசிரியர்கள் பண்றதுனால மற்ற எல்லா ஆசிரியர்களும் அப்படிதான் பார்க்குற கண்ணோட்டத்திலையும் பெற்றோர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இது கசப்பான உண்மைதான், பட் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த பள்ளி மாணவர்கள்கிட்டையும் மாணவிகள்கிட்டையும் அத்துமீறுற ஆசிரியர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு தண்டனைகள் கடுமையானா மட்டும்தான் இதுக்கப்புறம் ஒரு பள்ளி மாணவர் மாணவி மேலே கை வைக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆசிரியர் ஆசிரியரும் பயப்படுவாங்க. நான் சொல்றது அடிக்கிறது சார்ந்து சொல்லலை, இந்த தகாத தொடுதல்கள் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி சொல்றேன். ஸோ ஆசிரியர்களுக்கு பயத்தை புகட்ட வேண்டிய நேரம் கேரளாவில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே வந்திருக்கு. ஸோ இந்த காமுக எண்ணம் படைச்ச ஆசிரியர்களை பயங்காட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய நிர்பந்தம் இப்போ கேரளாவில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தைங்க கிட்ட பெற்றோர்கள் நிறைய பேர் ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வளர்ப்பே கரெக்டாக இருக்கும். அதாவது குட் டச் பேட் டச்சில் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தே வளர்ப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்கிட்ட போயிட்டு இது போல பாலியல் வன்கொடுமை சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா பெருசா புரிதல் இருக்காது. அதனால குட் டச் பேட் டச்சில் பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா டைம் இருக்கிறப்ப உங்களோட குழந்தைங்க கிட்ட சூசகமா பேசுங்க. அதாவது டைரக்டா நீங்க ஒரு விஷயத்தை கேட்காம சூசகமா கேட்டாலே அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நீங்க கொஞ்சம் மிரட்டி கேட்டாலே அந்த குழந்தை பயப்பட ஆரம்பிச்சிடும். ஐயோ இதை சொன்னா அம்மா திட்டுவாங்களோ அப்பா அடிப்பாரோன்னு சொல்லிட்டு. அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ஜஸ்ட் சூசகமா கேட்டாலே உங்களுக்கே அதில் பொறி தட்டுறோம், ஓ இங்கே தொட்டிருக்காரா, இதெல்லாம் பண்ணியிருக்காரா, ஸோ இதெல்லாம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக என்ன பண்ணுமோ அதுக்கு பண்ணலாம். ஸோ சூசகமாக குழந்தைங்கிட்ட பேச ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், டீச்சர்ஸ் இவங்களை நம்பி தான் மாணவ மாணவிகளை பள்ளிக்கு அனுப்புகிறாங்க பேரண்ட்ஸ். நாம் வீட்டில் பார்த்துக்கிறோம், நம்ம குழந்தை இப்போ ஸ்கூலுக்கு போனால் அங்கே டீச்சர்ஸ் பார்த்துப்பாங்க அப்படின்ற பெரிய நம்பிக்கையில் அனுப்புகிறாங்க. ஆனால் பேரண்ட்ஸோட அந்த நம்பிக்கை இப்போ பெருசாக உடஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தள்ள தெளிவாக தெரியுது. ஆன்லைன் கிளாஸ் இருக்கட்டும், கொரோனா டைமில் குழந்தைங்க வீட்டில் இருக்குன்னு பேரண்ட்ஸ் நினைக்கிறப்ப இந்த ஆன்லைன் மூலமாக ஒரு சில தப்பான விஷயங்கள் நடக்கிறது, இது ஒரு பிரச்சனை. பார்த்துமே இங்கேயே என்னென்ன நடந்துச்சு ஒரு பள்ளி நிர்வாகம் சார்ந்து மாணவிக்கு இது போல டீச்சரை தப்பான விஷயங்களை சொல்லி கொடுத்து அது போல செய்யின்னு சொல்லி இது போல பல தலைவலிலாம் நடந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த ஒரே பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபோன் மட்டும்தான். அந்த பிரச்சனை லாக்டவுன் டைம்ல. சரி இப்போ நம்பி ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு பார்த்தா அங்கே இந்த பிரச்சனை, பேரண்ட்ஸ் எப்படி பயப்படாமல் இருப்பாங்க? ஸோ பள்ளிக்கு வர்ற மாணவ மாணவிகளை தன்னோட குழந்தைங்களை எப்போ டீச்சர்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போதான் இதுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளியே கிடைக்கும். நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம பல வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம், பல வீடியோஸ் அதை பதிவு பண்ண விஷயம், கிரைம் ஹேஸ் நோ ஜெண்டர். ஆம்பளை மட்டும் தான் தப்பு பண்ணுவான், பொம்பளை தப்பு பண்ண மாட்டா அப்படிலாம் சொல்லவே முடியாது. அந்த முப்பத்தி நாலு வயசு இருந்துச்சு, அவங்க ஆசிரியர் கிடையாது, ஆசிரியை. இந்த என்எஸ்எஸ் ப்ரோக்ராம்னு கூப்பிட்டு ஒரு டீச்சர் ஒரு வேலையை பார்த்துருக்காம பாருங்க, அது ஆசிரியை கிடையாது, ஆசிரியர். ஸோ இந்த குற்றம் பண்றதுல பாலினம் அப்படின்றதே கிடையாது. இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டான், இவன் ஆம்பளை அதனால இவன் மேல தப்பே இருக்கும், அந்த பொண்ணு மேல தப்பே இருக்காது, தப்பு பண்ணியிருப்பான்னு சந்தேகம் வந்தாலும் போலீஸாரை கன்வின்ஸ் பண்ணிப்பாங்க, இல்லை இல்லை பொண்ணுப்பா தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு. அதெல்லாம் கிடையாது. தப்புன்ற ஒரு விஷயத்துல பாலினமே கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நாம் இன்னொருத்தனை கை காமிச்சு இன்னொருத்தனை ஒதுக்கி விட மாட்டோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.